என்ன ஒரு அற்புதமான இயற்கை காட்சின்னு பாருங்க. என்ன தருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, காலையில் அப்படியே குளிரில் அற்புதமாக இருக்குது. மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பவு நம்ம துணி துவைக்கிறாங்கங்கிறாங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இடம் எதுன்னு தெரியுதுங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒரு ரம்மியமான இயற்கை காட்சி உங்களுக்காக பார்த்துக்குங்க. என்ன தருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ. எங்க ஏரியா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. எங்க ஏரியா எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. வேற லெவல்ல பாலமே ஆடுது, பாலமே ஆடுது, பாலமே ஆடுது. ஓகே, ஸோ அப்படிக்கா வந்து சென்டர்ல நின்று எடுக்கலாம், வேற லெவல்ல இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே வேற லெவல்ல இருக்கு மக்களே, வேற லெவலில் இருக்கிறது, வேற லெவலில் இருக்கிறது. அவ நம்ம அந்த பக்கம், நாம் இந்த பக்கம். அற்புதமான புது மேம்பாலம், புது மேம்பாலத்திலிருந்து உங்களுக்காக வேற லெவல்ல இருக்குல்ல. ஸோ என்ஜாய் நேச்சர், இயற்கையோடு இணையுங்கள். எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற இயற்கையை ரசிக்க கத்துக்குங்க. அது உங்களை ஆரோக்கியமா வச்சிருக்கும், மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அது மூலியமாக உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க முடியும். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. வாங்க அப்படியே போலாம். ஹாய் சொல்லிருங்கம்மா, போகணுமா?
ஹாய்.
போடுங்க எண்டு காடை.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களை. சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, பெல் சிம்பிளை போடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருட கழிவை ஒரு மண்டலத்தில் அகற்றக்கூடிய குரு வித்தைகள் உங்களுக்காக. பவுனம்மா அறுவை சிகிச்சை செய்யணும் நிலையிலிருந்த மூட்டிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, உணவே மருந்துங்கிற முறையில் இரத்த சோகையிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, எலும்புருக்கி நோயிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, வெரிகோஸ் வெயினிலிருந்து எண்பது சதவிகிதம் எப்படி மீண்டு வந்திருக்கிறாங்க, அறுபத்தி நாலு வயதுல இன்னும் உணவே மருந்துன்னு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்னென்னமெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, சுகர் இல்லாம ப்ரெஷர் இல்லாம எப்படி வாழ்றாங்க, மன அழுத்தம் இல்லாம தூக்கமின்மை இல்லாம பசியின்மை இல்லாம எப்படி வாழ்றாங்க, மூணு நேரம் நல்லா பசிச்சு எப்படி ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆண் பெண் இருபாலினருக்கும் சேர்ந்ததாக நம்ம என்ன பண்ண போறோம், உங்களுக்காக வைக்க போறோம். மார்கழி ஒன்னுல இருந்து தை பத்தொன்பது வரைக்கும் வரப்போதே. ஸோ சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்கள் வரை நம்ம குரு வைத்திய வாழ்வியல்ல நாங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல ஸ்டேஜ் ஃபோர்ல ஜாயின் பண்ணுங்க ஜெம்சி சேனல்ல. ஃபேஸ்புக்கில் ஜெம்சி குரு அப்படிங்கிற ப்ரொஃபைலில் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கங்க மாச சந்தால. ஸோ உங்களுக்காக மார்கழி ஒன்றிலிருந்து தை பத்தொம்போது வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் வாழ்ந்து காட்டுறோம். அந்த வாழ்க்கையை பாருங்க, உங்க வாழ்க்கையை வளமாக்கிக்கங்க. அதுக்கு கண்டிப்பாக எங்களுடைய வாழ்வியல் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம் மக்களே.